ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. முருங்கைக்கீரை சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணணும் அவசியம் இல்லை, குட்டி குட்டி காம்போடையே சேர்த்துக்கோங்க. கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே ரெண்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், இதே நம்ம சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. சூப்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கீரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு செம்பளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கீரை நல்லா வெந்து வந்துடும். ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பருப்பு மற்ற வச்சு ஒரு முறை நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. கடைஞ்சதுக்கப்புறமா சல்லடையை வச்சு இருத்துக்கலாம். அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை சூப் ரெடி. கன்சீவாக இருக்கவங்க கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். டாக்டர் வந்து பிளட் வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா பிளட்டோட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். வாரத்தில் ரெண்டு தடவை இந்த முருங்கைக்கீரை சூப் வந்து எல்லாருமே செஞ்சு குடிங்க, ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.